திருச்சிற்றம்பலம். ஆம் விதி நாடி அறம் செய்மேன், அந்நிலம் போம் விதி நாடி புனிதனை போற்றுமேன். நாம் விதி வேண்டுமது என் சொல்லின் மானிடராம் விதி பெற்ற அருமை வல்லார்க்கே. அருளாளர்களை பொறுத்தவரை மிக பெரிய சாதனை என்பது பல பிறப்பெடுக்கும் உயிர்கள் மனித பிறப்பை எட்டுவதுதான். காரணம், சிந்திப்பதை செயல்படுத்தும் ஆற்றல் மானுட பிறப்புக்கே சாத்தியமானது. எனவே அரிதினும் அரிதான மனித பிறவியை பெற்றவர்கள் இப்போது நாம் இருக்கும் நிலைமைக்கும் இனி நாம் எப்படி இருக்கப் போகிறோம் என்பதற்கும் நாமே பொறுப்பு என்பதை உணர்ந்து விதைப்பதே விளையும் என்ற உண்மையை மனதில் ஏற்றி நல்வழியில் சென்று அறச்செயல்களை செய்யுங்கள். ஆம் விதிநாடி அறம் செய்மேன், அந்நிலம் போம் விதிநாடி புனிதனை போற்றுமேன். பிறவாதிருக்கும் வரத்தை வேண்டுபவர்கள் பற்றறுக்கும் புனிதனை போற்றுங்கள். நாம் விதி வேண்டுமது என் சொல்லின் மானிடராம் விதி பெற்ற அருமை வல்லாருக்கே. இறப்பவருக்கு இல்லை என்று சொல்லாமல் ஈவது, இறைவனை இடைவிடாமல் நினைப்பது, இந்த இரண்டு விதியை காட்டிலும் மனிதராய் பிறந்தவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சிறந்த நெறிமுறை என்பது இவ்வுலகில் வேறென்ன இருக்கிறது? வேறு எதை சொல்ல முடியும் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.